ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த நாளில் முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலிமா நமக்கு என்ன அருள்றாரு அப்படின்றத ஆருடத்தை நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசில் நினச்சிக்கோங்க. முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ ஆருடத்தை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓம் சரவணபவ. முருகப்பெருமான் நமக்கு இருபத்தி எட்டு அப்படின்ற ஒரு எண் மூலியமா இந்த நாளோடைய ஆருடத்தை நமக்கு சொல்கிறாரு. இருபத்தி எட்டு அப்படின்ற எண்ணுக்கு நந்தியாவட்டை அப்படின்ற பூ மூலியமா நமக்கு வந்து இந்த நாளை வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ராசி பலனை கேட்கும் நண்பரே, உனக்கு நல்ல கிரகங்களின் அமைப்பினால் நிறைந்த தனமும் சிறந்த செல்வாக்கும் தளர்ந்த உள்ளமும் குறைந்த கோபமும் தெளிந்த கல்வியும் பொருந்தியுள்ளது. ஆனால் மன சந்தேகத்தால் பல எண்ணம் பல யோசனை செய்து நாம் குடும்ப வாழ்க்கையில் கவலையின்றி வாழ்வோமா? நாம் கோரிய எண்ணம் கூடி வருமா? நம்பிய ஜீவனால் நலம் பெற முடியுமா? நம் தொழில் நீடித்து நல்ல லாபத்துடன் ஓங்குமா? நமது வாழ்க்கையிலே இன்னலும் ஏற்படாமல் இன்பமயமான வாழ்க்கையுண்டாகுமா என ஆண்டவனை குறித்து இரவும் பகலுமாக ஏக்கம் கொண்டு வருகிறாய். கவலைப்படாதே, இனி உனக்கு எந்த கவலையும் ஏற்பட கெட்ட கிரகங்களின் பார்வை எதுவும் இல்லை. ஆதலால் உன் வாழ்க்கையே ஒரு மிக பெருமையுடன் விளங்கும். அண்டிய பேர்களால் பல ஆதாயங்களை நீ அடையக்கூடும். ஆபத்தான நோயாயினும் அருள் நிறைந்த உன் குலதெய்வங்களின் சகாயத்தினால் நீங்கும். கூடிச் செய்யும் வியாபாரம் அளவற்ற லாபத்தை தரும். இதுவரையில் உன்னை ஏய்த்து பொருள் பறித்த இடுப்பர்களும் உன் குடும்பத்தில் கலகம் விளைவிக்கும் குறும்பர்களும் இருக்குமிடம் தெரியாமல் ஒளிவார்கள். சில நாட்களில் சொந்தமான மனைக்கோல உனக்கு ஓர் மார்க்கமுண்டு. எண்ணிய எண்ணமும் இன்னும் பதினான்கு நாட்களில் ஜெயமாகும். இது உத்தமம். முருகப்பெருமான் நமக்கு இந்த நாளை வந்து உத்தமம் அப்படின்றது மூலியமாக நான் குறிப்பிட்டிருக்காரு. உத்தமம் அப்படின்னா எந்த ஒரு செயல்லையும் இனிமேல் பயப்பட தேவையில்லை. துணிஞ்சு எந்த செயலாக இருந்தாலும் இறங்குங்க. முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு நாலு தடவை யோசித்து செயலை செய்யுங்க. முருகப்பெருமான் நீங்கள் எடுக்கக்கூடிய சகல முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு. வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிக்க படிக்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும். வேல்மாறல் படிக்க படிக்க நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.